ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். ராஜாக்களின் நாட்களில் நடந்த சம்பவம். ஒரு நல்ல ராஜா இருந்தார். எல்லாரோட அன்பாய் பழகிறவர், நேசிக்கிறார். அவருக்கு ஒரு நல்ல மந்திரி இருந்தார். எங்கே போனாலும் அவர் கூட இருப்பார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்று துடிப்புள்ள சுவிசேஷம் அறிவிக்கிற நல்ல மந்திரி. பலமுறை இயேசுவின் பிறப்பை, இயேசுவின் வருகையை அந்த ராஜாவுக்கு சொன்னபோது ராஜா கேட்கவில்லை. ஆனால் எப்படியாகிலும் ராஜாவுக்கு இயேசுவின் அன்பை சொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டார். ஒரு முறை ஒரு ராஜா, சின்ன வயதுடையவர், அவருக்கு அழகான குழந்தை இருந்தது. எங்கே போனாலும் அந்த குடும்பமாக போகும்போது அந்த மந்திரியுடைய அரவணைப்பில் பிள்ளை இருக்கும். அதனால் பிள்ளை அழகாக ஒரு ட்ரெஸ் பண்ணி ஒரு நீட்டாக சின்ன குழந்தை இருந்தது. ஒரு போட்டில் ஒரு ஏரியில் போய் கொண்டிருந்தார்கள். ஒரு நல்ல ஒரு அழகான ஏரியில் அவர்கள் போ போய் கொண்டிருந்தார்கள். மந்திரியும் கூட போனார். நடு ஏரியில் போன போது திடீரென்று அவர் கூட இருந்த ஒன்று ரெண்டு பேரிடம் இருந்து இருந்து இந்த குழந்தைய போல ஒரு பொம்மை ஒன்றை செய்து வைத்திருந்தார். தூக்கி வெளியே எறிந்து விட்டார். ராஜா குழந்தை என்று, என்னுடைய குழந்தை விழுந்து விட்டது என்று பதறி தண்ணியில் சாடி அந்த எடுத்து வந்து அவருக்கு வெக்கமாயிற்று. குழந்தை மந்திரியுடைய கையில் இருந்தது, விழுந்தது பொம்மை. ரொம்ப கோபமாக, ஏன் என்னை இப்படி பண்ணுன அப்படின்னு. இல்லை, குழந்தைய நான் பத்திரமா வச்சுருக்கேன், இதே மாதிரி ஏன் பண்ண? அப்போ அவர் சொன்னார், நாங்களாம் இருக்கிறோம், ஒருவேளை உங்கள் குழந்தையா இருந்தால் கூட நீங்கள் என்ன செஞ்சிருக்கலாம், இப்போ எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் உங்கள் பிள்ளைன்னு சொன்ன உடனே உங்கள் பிள்ளை அமைஞ்சிருமே, அழிஞ்சிருமே, கெட்டு போயிருமே, இறந்து போமேங்கிற தைரியத்தில் தானே துள்ளி எடுத்தீங்க. அது மாதிரி தான் அவருடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் நிறைய பேர் கெட்டு அமிழ்ந்து போய்விடக்கூடாது என்பதற்காக பிதாவாகிய தேவன் சொந்த குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார் என்று சுவிசேஷத்தை சொன்னபோது ராஜா இயேசுவை ஏற்றுக்கொண்டானாம். இயேசு பிறந்ததின் ரகசியம் புரிகிறதா? பிள்ளைகள் மாமிசமும் இரத்தமும் உடையவராயிருக்க அவர் நம்மை போல மாமிசமும் இரத்தமும் உடையவரானார். யோவான் மூன்று பதினாறு சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எப்படி சொந்த பிள்ளை விழுந்துட்டேங்கிற ஒரு வைராக்கியத்தில் பொம்மைன்னு தெரியாம கூட ராஜா தண்ணிக்குள்ள குதிச்சானோ, அதுபோலதான் பிதாவாகிய தேவன் சொந்த பிள்ளைகளுக்காக இயேசுவே தந்தருளினார். நாம் பாவியாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததனால் தேவன் நம்மையில் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இயேசு, நீர் எங்களுக்காக வந்தீர். நாங்கள் கெட்டு போகிறது உமக்கு சித்தம் இல்லை. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் உலகத்தில் வந்தாருங்கிற வார்த்தை வெளிப்படுகிறது ஐயா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வந்த அந்த நோக்கத்தை புரிந்து வாழ கிருபைதாரும். ஏசப்பா, எங்களை தேடி வந்தீர், அதற்காக நன்றி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் பிறந்த நோக்கம், நீர் எங்களுக்காக மரித்த நோக்கம், திட்டம், இதை அறிந்து உம்மை சார்ந்து வாழ கிருபைதாரும். இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் மாலை சென்றும் வேலை, வியாபாரம், தொழில் செய்கிற மக்களை ஆசீர்வதி. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானம் கிருபை தாரும். வரப்போகிற புதிய ஆண்டை ஆசீர்வாதமாக்கி தாரும்.
நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென். Have a nice day.